Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இன்னைக்கு இந்த முழு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னா, செம்பருத்தி பூவின் ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ இந்த பதிவு அப்படிங்கிறது கடன் அடையாமல், அதாவது உங்கள் வாங்கின கடன் வந்து கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்குமே சரி, பொருளாதார ரீதியாக வந்து முன்னேற்றமே இல்லை, தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லை, வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இல்லை, இந்த மாதிரி வருத்தப்படுறவங்களுக்கும் சரி, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கணும், படிப்பு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், ஸோ வருமானம் உயரணும், வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, ஸோ இந்த பிரச்சனை எல்லாருக்குமே காரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்குவதற்காக இந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சோன்னா கட்டாயம் காரிய தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த முழு வீடியோ பதிவில் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். சரி, இப்போது முதல்ல வந்து உங்கள் வீட்டில் செம்பருத்தி செடிகள் வந்து இருக்கா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அதற்கு முன்னாடி செம்பருத்தி அப்படின்னு எடுத்தோன்னாவே மகாலட்சுமி தாயாருடைய அம்சம். ஸோ சித்தர்கள் வந்து இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களுக்கு தங்க பஸ்பம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த செம்பருத்தி பூச்செடிகள் கட்டாயம் ஒருத்தருடைய வீட்டில் இருக்க வேண்டிய ஒன்று. ஸோ எந்த வீட்டில் செம்பருத்தி செடி தெற்கு அல்லது மேற்கு திசைகளில் வைக்கிறீங்களோ நிச்சயம் அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படிங்கிறது அந்த செடியின் வாயிலாக உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஐதீகம் இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செம்பருத்தி பூச்செடியை வச்சு காரிய தடைகளை எப்படி நீக்குவது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ முதல்ல பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை துவங்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஐந்தே ஐந்து செம்பருத்தி பூ, சிவப்பு நிற செம்பருத்தி பூ தான். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவப்பு நிற செம்பருத்தி பூவை வந்து 5 பூக்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போய் விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு முதல் வெள்ளிக்கிழமை தான் வந்து இந்த பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ 5 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். விநாயகர் பெருமானுக்கு அந்த 5 பூக்களையும் ஐயர்கிட்ட கொடுத்து வச்சுட்டு மனதார வந்து எந்த காரியம் வந்து உங்களுக்கு நடக்காமல் தடைகளாக இருக்கோ அந்த காரியத்தை நினச்சி மனசில் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஸோ பொருளாதார முன்னேற்றம் வேணும்னாலும் நீங்கள் இதை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். பண கஷ்டத்தில் இருக்கீங்க, கடன் வந்து அடையணும், இந்த மாதிரி நிலைகளுக்கும் பிரார்த்தனை விநாயகர் பெருமான் கிட்ட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஸோ அடுத்து வந்து அந்த செம்பருத்தி பூக்களை வந்து ஐயர் வந்து உங்களுக்கு பிரசாதமாக திருப்பி கொடுப்பாரு. அந்த பூக்களை வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டி பக்கத்துலேயே வந்து இந்த பூக்களை வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அடுத்து கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிரும். ஸோ அடுத்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் செய்கிற இடம். தொழில் செய்கிற இடமாகட்டும் அல்லது வேலை பார்க்குற இடங்கள்ல வந்து ஸோ உங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை தொழிலில், இந்த மாதிரிலாம் வருத்தப்படுறவங்களுக்கு செம்பருத்தி பூக்களை வந்து தொழில் செய்கிற இடத்துக்கு ஒரு 9 பூக்களை பறிச்சுட்டு போங்க. ஸோ பொறிச்சிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி அந்த பூக்களை ஒவ்வொன்றாக வைத்து மகாலட்சுமி தாயாருடைய போற்றிகள் தெரிஞ்சால் தாராளமாக பாராயணம் செஞ்சுட்டு மந்திரங்கள் ஓதும் பொழுது ஒவ்வொரு பூக்களாக நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயம் வந்து அந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளும் நீங்கும், கண் திருஷ்டிகளும் அகலும். அடுத்து தொழில் அப்படிங்கிறது முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான். அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில். ஸோ வீட்டில் அப்படிங்கும் பொழுது தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் வந்து தினமும் வந்து செம்பருத்தி பூவை பொறித்து வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு வைங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அன்றாட மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் என்னென்ன தெரியுமோ அதை வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். அல்லது ஸ்தோத்திரங்கள் எதுவும் தெரியலைன்னா மொபைலில் போட்டுட்டு கண்ணை மூடி அதை காதால் கேளுங்க, அதுவே போதுமானது. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்பையும் சரி, கட்டாயம் உங்களுக்கு அந்த தாயாரோட அருள் அப்படிங்கிறது கிடைத்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நிரம்பி காணப்படும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டிகள் ஆகட்டும், எதிர்மறை ஆற்றல் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிரும். ஸோ இந்த செம்பருத்தி பூக்களில் வெறும் மருத்துவ குணம் மட்டும் அல்ல, இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக இருக்குன்றது இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் பயனுள்ளதாக வந்து அப்போ தான் இந்த வீடியோ பதிவு மாறும். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. உங்களுக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படுது, முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து நம்மளுடைய சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ்கள் கிடைக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.